Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
உச்சநீதிமன்ற உத்தரவுகளை பின்பற்றாமல் சமூக வலைதள பதிவுக்காக ஒருவரை சிறையில் அடைத்தால் சம்பந்தப்பட்ட மாஜிஸ்திரேட் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆந்திர உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மாஜிஸ்திரேட்டுகளுக்கு ஆந்திர உயர்நீதிமன்றம் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், சமூக வலைதள பதிவுகளுக்காக ஒருவரை சிறையில் அடைக்கும் போது அது தொடர்பான வழக்குகளில் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வழிகாட்டுதல்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக அர்னேஷ்குமார் மற்றும் இம்ரான் பிரதாப் காதி வழக்குகளில் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள வழிகாட்டுதல்களை மாஜிஸ்திரேட்டுகள் பின்பற்ற வேண்டும். சமூக வலைதள பதிவுகளுக்காக ஒருவரை இயந்திரத்தனமாக சிறையில் அடைத்து விடக்கூடாது. சமூக வலைதள பதிவுகள் அல்லது கமெண்ட்டுக்காக ஒருவரை சிறையில் அடைக்கும் போது உச்சநீதிமன்ற உத்தரவுகள் பின்பற்றப்பட்டுள்ளதா என்று ஆய்வு செய்த பிறகே அதை செய்ய வேண்டும். கைது செய்யவில்லை என்றால் ஒருவர் சாட்சியங்களை கலைத்து விடுவார் என்று உறுதியாக நம்பினால் மட்டுமே சிறையில் அடைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.